கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும். ஞானமுள்ள மனிதர்கள் கோபப்பட மாட்டார்கள். வேத புத்தகத்திலே சூரியன் அஸ்தமிக்கப்படுவதற்கு முன்பதாக கோபம் தணிந்துவிட வேண்டும். கோபத்தை தேவன் வெறுக்கிறார், எரிச்சலை தேவன் வெறுக்கிறார். கோபத்தை மாற்றுவதற்கு ஞானம் வேண்டும். அந்த ஞானத்தை தேவன் தருகிறார். என் வாழ்க்கையில் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே என்று கலங்கி தவிக்கிற மகனே, மகளே, ஆண்டவருடைய வார்த்தை உனக்காகத்தான் வருகிறது. கோபத்தை கட்டுப்படுத்து ஞானத்தினால், விவேகத்தினால். கோபம் குடும்பங்களை சீர்குலைத்துவிடும். கோபம் வேலையை சீர்குலைத்துவிடும். கோபம் தொழிலை சீர்குலைத்துவிடும். எனவே கோபத்தை வெறுத்து தள்ளுங்கள். அப்படியே கோபம் வந்தாலும் சூரியன் அஸ்தமிக்கும் முன்பதாக உங்கள் கோபம் தணிய கடவது. இரவிலே கோபமே கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் கோபத்துடன் எரிச்சலுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பார்த்து வேதம் சொல்லுகிறது, கோபத்தை விட்டு வெளியே வாருங்கள். சூரியன் அஸ்தமிக்கும் முன்பதாக உங்கள் கோபம் தணிய கடவது, மாற கடவது. கோபத்தை மாற்றுங்கள். கோபம் குடும்பத்தை சீர்குலைத்து விடும். நீங்கள் சமாதானமாய் வாழ வேண்டுமானால் கோபத்தை விட்டு வெளியே வாருங்கள். உங்களுக்குள் இருக்கிற கோபம் வெளியே போக கடவது. கோபத்தை மாற்றி இனிமையாக பேசுங்கள், இனிமையாக வாழுங்கள். உங்களுக்கு தேவனுடைய அன்பும் ஆசீரும் நிச்சயம் உண்டு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.